உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குறுதியை திமுக வெளியிட்டது. திமுக தலைமை நிலையத்தில் அக்கட்சி தலைவரும் முதல்வருமான ஸ்டாலினிடம் தேர்தல் அறிக்கையை திமுக எம்பி கனிமொழி வழங்கினார். இதைத் தொடர்ந்து தேர்தல் அறிக்கையை ஸ்டாலின் வெளியிட்டார். திமுகவின் தேர்தல் அறிக்கையில் மாநிலங்கள் சுயாட்சி பெறும் வகையில் இந்திய அரசமைப்பு திருத்தப்படும், முதல்வரின் ஆலோசனை பெற்றே ஆளுநர் நியமிக்கப்பட வேண்டும், ஆளுநருக்கு அதிகாரம் வழங்கும் அரசமைப்பு பிரிவு 361 ரத்து செய்யப்படும், சென்னையில் உச்சநீதிமன்ற கிளை அமைக்கப்படும், புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்கப்படும், மத்திய அரசு பணிகளுக்கு தமிழ் மொழியில் தேர்வு நடத்தப்படும், அனைத்து மாநிலங்களின் வளர்ச்சிக்கும் சம அளவு நிதி வழங்கப்படும், பொது சிவில் சட்டம் கொண்டுவரப்படாது, தாயகம் திரும்பிய இலங்கை தமிழருக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்படும், தேசிய கல்விக் கொள்கை ரத்து செய்யப்படும், இந்தியா முழுவதும் 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை திட்டம், இந்தியா முழுவதும் அரசு பள்ளிகளில் காலை உணவு திட்டம், நாடாளுமன்றத்தில் மகளிர் இடஒதுக்கீடு உடனடியாக அமல்படுத்தப்படும், GST சட்டத்தில் திருத்தம் கொண்டுவரப்படும், தமிழகத்துக்கு நீட் தேர்வில் இருந்து விலக்கு, தேசிய நெடுஞ்சாலை சுங்கச் சாவடிகள் நீக்கப்படும், குடியுரிமை திருத்தச் சட்டம் ரத்து செய்யப்படும், இந்திய அளவில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும், நாடு முழுவதும் கல்வி கடன் ரத்து செய்யப்படும், LPG cylinder விலை 500 ரூபாய், பெட்ரோல் விலை 75 ரூபாய், டீசல் விலை 65 ரூபாயாக குறைக்கப்படும், மாணவர்களுக்கு வட்டியில்லா கல்வி கடன் 4 லட்சம் ரூபாய் முதலியவற்றை தேர்தல் வாக்குறுதிகளாக முதல்வர் ஸ்டாலின் அறிவித்தார். முன்னதாக தேர்தல் அறிக்கையை வாசிக்கும் போது பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படும் என முதல்வர் ஸ்டாலின் மாற்றி பேசினார். உடனே திமுக மூத்த தலைவர்கள் குறுக்கிட பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படாது என சரி செய்து பேசினார்.
பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படும். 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 மன்னிக்கணும், மன்னிக்கணும். பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படாது.